தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரஷ்ய நாட்டு ராணியை குணப்படுத்தியதால் ராஜாவால் கொல்லப்பட்ட புனிதர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புனித அந்திரேயா, இவர் பேதுருவின் சகோதரர். பேதுரு, அந்திரேயா மற்றும் யாக்கோபு, யோவான் ஆகிய நான்கரும் சேர்ந்து மீன்பிடிக்கும் தொழிலில் ஈடுபட்டனர். அந்திரேயா திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தார். இயேசுநாதர் செல்லும் பொழுது இதோ இறைவனின் செம்மறி என்று திருமுழுக்கு யோவான் கூறியதால் அந்திரேயா இயேசுவின் சீடராக திகழ்கிறார். இயேசுவிடம் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு பிறகு சீடர்கள் எந்தெந்த நாட்டுக்கு பணி செய்ய செல்ல வேண்டும் என்று சீட்டு குலுக்கி போட்ட பொழுது இவர் ரஷ்ய நாட்டுக்கு செல்லும்படி சீட்டு விழுந்தது. அந்திரேயா ரஷ்யாவுக்கு செல்கிறார். ரஷ்யாவில் நற்செய்தி போதிக்கிறார். அங்கே உள்ள ஒரு குறுநில மன்னன், ஏஜடிஸ் என்ற ஒரு குறுநில மன்னன், அவனுடைய மனைவி சாகப்படுக்க கிடக்கிறாள். அங்கே நற்செய்தி அறிவித்து ஜெபித்து அந்த ஏஜடிஸ் மன்னன் அவர்களுடைய மனைவி மேக்ஸ் மிலாவை குணப்படுத்துகிறார். மேக்ஸ் மிலா கிறிஸ்தவத்துக்கு மாறுகின்றாள். இதை பொறுக்க முடியாத அந்த அரசியின் கணவன் அரசன் ஏஜடிஸ் அந்திரேயா அவர்களை எக்ஸ் வடிய எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொள்கிறான். எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொள்கிறான். மேலும் புனித அந்திரேயாவுடைய உடல் தலை ஒரு இடத்திலும் உடல் ஒரு இடத்திலும் அடக்கம் செய்யப்படுகிறது. சிலுவை போரின் பொழுது அந்திரேயாவுடைய தலை ரோமுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை அந்திரேயா அவர்களுடைய தலையை அவர் அடக்கம் செய்த இடத்துக்கே அனுப்பிவிட்டார். புனித அந்திரேயா நற்செய்தி பணிக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர். தன்னுடைய உயிரை இன்னுயிராக கொடுத்தார். இவர் ஒரு இரத்த சாட்சி. எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். அரசியை குணப்படுத்தியதற்காக அரசனால் கொல்லப்பட்டவர் இந்த புனித அந்திரேயா.